Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து TNPSC Group 4 2025 ஆனால் யூனிட் வந்து 6 தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இதுலேருந்து நமக்கு 20 கேள்வி வரும்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி வந்து சிலபஸ் சேஞ்ச் அப்டேட்டில் வந்து நமக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த யூனிட்டில் வந்து எத்தனை கொஷின் கேட்போம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாகவே கொடுத்துட்டாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி வந்து படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு வளர்ச்சி பொருளாதாரம், அதை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அலகு 4க்கு வந்து சாரி அலகு 6க்கு வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். ஏன்னா இது வந்து 20 கேள்விகள் வந்து நமக்கு கேட்பாங்க. இந்த டாப்பிக்கை வந்து இதான் சிலபஸ். இந்த சிலபஸை வந்து நம்ம 4 டாப்பிக்காக படித்து அதனுடைய 6த்துலேருந்து 12th வரைக்கும் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. ஓகேங்களா? இது எங்கெல்லாம் 6த்துலேருந்து 12th வரைக்கும் கவர் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 6th term 1 lesson 4 தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். 6th term 2 lesson 1 வட இந்தியாவின் தேவகால பண்பாடும் தென்னிந்தியாவின் பெருங்கால பண்பாடும். 6th term 3 lesson 1 பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம். 6th term 3 lesson 4 தென்னிந்திய அரசுகள். 7th term 1 lesson 3 தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். 7th term 3 lesson 2 தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும். 7th term 3 lesson 3 தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசிவாத தத்துவங்கள். 9th lesson 3 தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11th ஹிஸ்ட்ரியில் லெசன் 5 தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். அதே மாதிரி 11th lesson 9 வந்து தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி. அதே மாதிரி 11th lesson 11 வந்து பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள். எத்திக்ஸ் புக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 11th lesson 1 வந்து தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம். லெசன் 3 வந்து தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். 11th lesson 4 வந்து தமிழர் கலைகள். அடுத்து வந்து டாபிக் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மதசார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளின் திருக்குறளின் பொருந்தாப்பாடு, திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள். 6th to 12th வரைக்கும் நியூ அண்டு ஓல்டு புக்கில் இருக்க எல்லா திருக்குறளையும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நமக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்துருக்க 20 அதிகாரத்தையும் படிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் தொடர்பாக அறிஞர்களின் கூற்று அதையும் பார்த்துக்கோங்க.
டாபிக் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டில் பங்கு, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. எயித்தில் லெசன் 4 மக்களின் புரட்சி. 10th lesson 6 வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால சிந்தனைகள், சாரி தொடக்க கால கிளர்ச்சிகள். 10th lesson 9 வந்து தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். அதே மாதிரி 10th lesson 10 வந்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஹிஸ்ட்ரியில் 11th lesson 18 ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். இது எல்லாமே ஹிஸ்ட்ரி புக்கில் முடிஞ்சிச்சு. இப்போ தமிழ் புக் வந்துடுவோம். 6th தமிழில் டேர்ம் 3ல் வந்து பார்த்திங்கன்னா இயல் 1 தமிழ்நாட்டில் காந்தி, அதே இயலில் வேலு நாச்சியார் பற்றியும் கொடுத்துருப்பாங்க, அது ரெண்டையும் பார்த்துக்கோங்க. 7th Tamil term 1 இயல் 3 தேசியம் காத்த செம்மல் அவங்கள பற்றியும் கப்பலோட்டிய தமிழர் அவரை பற்றியும் சொல்லியிருப்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. 9th தமிழில் இயல் 5ல் வந்து கல்வியில் சிறந்த பெண்கள், அந்த லெசனையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. டாபிக் 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிமாண வளர்ச்சி, நீதி கட்சி பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்பு. 10th lesson 5ல் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள். அதே மாதிரி 11th lesson 19ல் வந்து நவீனத்தை நோக்கி, இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த லெசன் 5 லெசன் 19ம் அதை நல்லா பார்த்துக்கோங்க. எத்திக்ஸ் புக் எடுத்திங்க அப்படின்னா 12th lesson 7 வந்து சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அதே மாதிரி 8th lesson 8 வந்து காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை, இதையும் பார்த்துக்கோங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வால்யூம் 2ல் 11th lesson 13 வந்து சமூக நீதி, லெசன் 14 தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, லெசன் 15 தமிழக அரசியல் சிந்தனைகள். அதோட இங்கே தமிழ் புக்குக்கு வந்தோம் அப்படின்னா 8th தமிழில் இயல் 7 பாரத ரத்னா MG Ramachandran. அதே மாதிரி 8th தமிழில் இயல் 8ல் அயோத்திதாசர் சிந்தனைகள், அதையும் பார்த்துக்கோங்க. 8th Tamil இயல் 9 வந்து சட்டமேதை அம்பேத்கர். 9th Tamil வந்து இயல் 8 பெரியாரின் சிந்தனைகள். இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஓரளவு படிச்சிங்க அப்படின்னா, படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நீதி கட்சி, திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம் இதெல்லாம் பற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூனிட் 6 வந்து 20 கொஷின்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா எஃபோர்ட் போட்டு படிங்க. அதே மாதிரி எக்கனாமிக்ஸு, தமிழக அரசியல் சிந்தனைகள் அதுவுமே இம்பார்ட்டண்ட் யூனிட் தான். அதையுமே வந்து அதுலேயுமே 20 கொஷின்ஸ் கவர் ஆகுது. எல்லாம் அதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதுக்கான வேர் டு ஸ்டடியும் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அப்டேட் பண்ணிக்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.